ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று வந்து தமிழ் புத்தாண்டு நல்லாவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். புத்தாண்டு சூப்பராக போயிருக்கும். அப்புறம் வந்து இப்போ வந்து அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு லீவு, பிள்ளைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்மளும் சின்ன ஸ்டேஜில் எப்படா ஸ்கூல் லீவு கிடைக்கும், கிடைச்சதை வந்து நம்ம அது பண்ணலாம் இது பண்ணலாம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாம், பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைப்போம். நான் வந்து ஸ்கூல் லீவு கிடச்சது எப்படா லீவு கிடைக்கும், பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தான் நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எப்படி நினைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அங்கே போனது வந்து இந்த டைமில் தான் வந்து இந்த கொய்யாப்பழம், இந்த கொல்லாம்பழம்னு சொல்லுவாங்கல்ல, கொல்லாம்பழம் இருக்கும். அதை நாங்கள் அதெல்லாம் போய் வந்து மரத்துலேருந்து பொத்து பொத்துன்னு விழும் அந்த சோத்த கலர் கொய்யாம்பழம். அதை வந்து அப்படியே பறித்து சாப்பிடுவோம். முந்திரி பருப்பு எடுத்து அந்த அண்டி எடுத்து தனியாக வச்சுருப்போம். அப்புறம் வந்து பெரிய கொல்லாம்பழம் இருக்கும், அது மஞ்சள் கலரில் வந்து அது வந்து கொஞ்சம் காரம். நாங்கள் வந்து உடனே என்ன பண்ணுவோன்னா வந்து அந்த கொல்லாம்பழத்தில் வந்து கீறி கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வந்து சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வந்து உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து அந்த நிறைய சுற்றி சுற்றி எங்கள் பாட்டி வீடு சுற்றி சுற்றி ஃபுல்லாகவே வந்து இந்த கொல்லா மரம் தான் இருக்கும். அப்போ வந்து அந்த கொல்லா மரம் பழத்தை பறிச்சுட்டு அந்த அண்டியை வந்து கூட்டி கூட்டி போட்டுருவோம். கூட்டி போட்டது 1 கிலோ இவ்வளோன்னு வந்து பாட்டி கொண்டு விற்றுச்சு அதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தருவாங்க. அப்புறம் வந்து சின்ன கொல்லா மரம் எல்லாம் இருந்ததுன்னா வந்து அதுக்கு மேலே ஏறி பச்சை கொல்லாம்பழத்தை பறிச்சுட்டு பச்சை அண்டி பறித்து அதை வந்து துணியில் துடைச்சி சாப்பிடியது. இந்த சின்ன ஸ்டேஜ் அனுபவம் எல்லாம் எங்கே கிடையாது, பாட்டி வீட்டு சைடில் எல்லாமே உண்டு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து வேறு பின்ன கொட்டை விழும்போது பின்ன கொட்டை பறிக்கிறது. அப்புறம் வந்து வேறு வந்து என்னது நிறைய உண்டு. இந்த நேரத்தில் வந்து மாங்காய் சீசன், அந்த ஒரு மாமரத்தில் கொத்து கொத்தாக தொங்க நின்னாலே பறிக்கலாம், அப்படி ஒரு மாங்காய் மரம். அடுத்தது மாங்காய் சீசனில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மாங்காய் எல்லாம் பறித்து அதை வந்து மாங்கொட்டையை நீக்கிச்சு அதை வந்து பழந்து காய போட்டு அந்த உணக்க மாங்காய் வந்து உணர்த்தியது. அப்படியெல்லாம் வந்து அந்த சின்ன வயசு அனுபவம் வந்து ரொம்ப ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ எப்படியெல்லாம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அந்த சின்ன ஸ்டேஜ் சக்கை சீசன் எல்லாமே அங்கே வந்து எல்லாமே உண்டு. பறக்கு சக்கை, செம்பருத்தி சக்கை, எல்லா சக்கையும் தின்ன அனுபவம். அதெல்லாம் இப்போ நினைச்சு பார்க்கும்போது அந்த வாழ்க்கை இப்போ வருமான்னு நினைக்கும் போது ஒன்றுமே கிடையாது, எந்த குறையும் அங்கே இருக்காது. எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனால் எல்லாமே கிடைக்கும். மாங்காயில் விதவிதமாக மாங்காய் பழம் சாப்பிடுவோம், கொல்லாம்பழமே விதவிதமாக சாப்பிடுவோம், எல்லாமே நிறைஞ்சி கிடைக்கும். சக்கை அந்த பழைய மெமரியை நினைக்கும் போது எப்படியோ இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆஃப்டர்நூன்.